ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சிவராமன் கிட்டேயும் பத்மா கிட்டேயும் இது மாதிரி பத்திரத்தில் கையெழுத்து போட்டிங்கன்னா எனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்காரு, ஏன்டா என்கிட்டயே வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்று வேணாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாமே வந்து புவனேஸ்வரி பசுபதியோட தான் திட்டம் தான். அண்ணா இப்போ பத்திரத்தை வந்து ரெடி பண்ணிடுவேனே, இந்த பத்திரத்தில் எப்படி இருந்தாலும் பத்மாவையும் சிவராமனையும் கையெழுத்து போட வச்சுட்டா நமக்கு சாதகமாயிடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வேக வேகமாக சீனுக்கு கடன் தரேன் சொன்னவர் வீட்டுக்கு வந்து போகிறாங்க பசுபதி. அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பத்திரத்தில் கையெழுத்து வாங்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அதே வீட்டுக்குள்ளே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பசுபதி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரகுராம் குடும்பத்தையே வந்து தலைகீழ ஆக்க போகிறேன், மொத்த மொத்த குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி நிப்பாட்ட போகிறோம், இந்த வாட்டி நாங்கள் ஜெயிக்க போகிறோம்ல அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பசுபதி. மாமா டைம் ஆயிடுச்சு மாமா, இப்போ போனால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. நீங்கள் வந்துட்டீங்கல்ல, ரொம்பவே சந்தோஷம்தான். நீங்கள் எங்கே தாமதமாகுதுன்னு நினச்சேன், எனக்கு வேறு நிறைய வேலையெல்லாம் இருக்குது சார், உண்மையிலேயே என் பையனுக்கு விருப்பப்பட்டு தானே பணம் தரீங்க அப்படின்னு சொல்லி பத்மா கேட்கும்போது ஆமாம் ஆமாம் இந்த பத்திரத்தை மட்டும் கையெழுத்து போடுங்க, நீங்கள் கேட்குற அமௌண்ட்டை விட இன்னும் எவ்வளோ வேணான்னு கேளுங்க தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இந்த காலத்தில் இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சிவராமன் வந்து ஏதோ உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது சமயம் வந்து பசுபதி கடுப்பாக வராங்க. ஏண்டா சொன்னதை சொல்ல வேண்டியதானே, எவ்வளோ வேணான்னு தரேன்னா நீ ஏமாத்துறேன்னு அவன் நினைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க பசுபதி. கதவை திறந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, இல்லைங்க நான் உங்கள் குடும்பத்தை நம்பி தான் சொன்னேன், உங்கள் குடும்பத்தில் எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குது அது உங்களுக்கே தெரியாது, அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்குறது சாதாரண விஷயம், அதனால தான் சொன்னேன், மற்றவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லவே மாட்டேன்னு சமாளிக்கிறாங்க. உடனே நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா பத்திரத்தை படிக்கணும் போல இருக்கே சீனு, பத்திரத்தை படித்து பாருன்னொன்னே அச்சச்சோன்னு சொல்லி பசுபதியும் அந்த இடத்துல அவரும் பாட்டமாகறாங்க. சீனு வந்து பத்திரத்தை படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா பசுபதி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே வந்து 2 டாக்குமெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. பசுபதி வந்து அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீ இதைத்தான் அவங்கள்ட்ட வந்து காட்டணும், என்னங்க இதில் வந்து நார்மலாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆமாம், அதுக்கப்புறம் நான் சொல்கிற விஷயத்த பண்ணுன்னு சைலண்ட்டாக வந்து சொன்னோன்னா சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. மாமா ஃபுல்லாக படித்து பார்த்துட்டேன், இவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான் வந்து போட்டிருக்கு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை, வட்டியும் எல்லாம் தெளிவாக போட்டிருக்குல்ல, தெளிவாக போட்டிருக்கு மாமா, எல்லாம் வந்து படித்து முடிச்சிட்டேன், என்ன அசலை கொடுக்கும்போது மட்டும் ஒரு மாதம் சேர்த்து கொடுக்கணும்னு போட்டிருக்கு, சரிங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப இப்போ கரெக்டாக வந்து பத்திரத்தை மாற்றணுமே அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியில் வந்து யார் மூலியமாவது பாத்திரத்தை வந்து டப்பு டப்புன்னு கொட்ட வைக்கிறாங்க. ஏகப்பட்ட சவுண்டெல்லாம் கேட்குது. என்ன ஆச்சுன்னு தெரிலங்க, வெளியில் ஏதோ பிரச்சனையான்னு தெரில, வாங்க ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோன்னு அவர் அங்கேருந்து குடு குடுன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளில போயிடுறாங்க. அந்த சைக்கிள் கேப்பில் பசுபதி ரூம் கதவை திறந்து அந்த பத்திரம் இருக்க வேண்டிய இடத்துல இவர் பத்திரமா வந்து புவனேஸ்வரியும் ரெடி பண்ணாங்களே அதை வச்சுட்டு இப்போ சீனு படித்தாங்களே அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வேக வேகமாக திருப்பி அந்த ரூம்குள்ளே வந்து போயிடுறாங்க பசுபதி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏங்க வெளியில் எதுவும் சத்தம்லாம் இல்லை, சரி நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே கையெழுத்து போட்டுருங்க, உங்களுக்கு நான் பணத்தை வந்து கொடுத்துட்றேன், பணத்தை இப்பயே கொடுத்துருவீங்கல்ல அப்படின்னு சொல்லி நம்ம சிவராமன் வந்து கையெழுத்து போடும்போது கேட்குறாங்க. கொடுத்துருவாங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பத்திரத்தெல்லாம் படிச்சிருக்கீங்க பாருங்கன்னு சொல்லி சோபாக்கு பின்னாடிலேருந்து 50 லட்சம் வந்து இருக்குது, எண்ணி பார்க்குறீங்களா? இல்லை இல்லை உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சீனுவும் சிவராமனும். இல்லைங்க ஒரு 5-10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பத்மா வந்து அந்த பையை திறந்து எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுறாங்க. பணம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறாங்க. சூப்பர்மா, எப்போதும் இப்படி தான் இருக்கணும், கையெழுத்து போட சொன்னால் தத்துவமாக பேசிகிட்டு இருக்கானே, இவனோட நேர்மையெல்லாம் யாருக்கு வேணும், பண்ணுறதெல்லாம் வந்து தில்லுமுள்ளு வேலை, இதில் நேர்மையாக இருக்கேங்கிற மாதிரி நிரூபித்து காட்டுறானா, பொறுமையாக இருங்க அவசரப்படாதீங்கன்னு அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க பசுபதியோட அசிஸ்டண்ட்டு. உடனே சிவராமன் வந்து அப்படியே எதை பற்றியும் படிக்காமல் அப்படியே வந்து திருப்பியும் கையெழுத்து வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா இன்னொரு வாட்டி படிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, இப்போ தானே சீனு படித்தான், நீயும் கையெழுத்து போடணுன்னே அப்படியே கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பசுபதி. அப்பாடா இதன் வச்சு நிச்சயம் தலைகீழ ஆக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க பசுபதி. அப்பன்னு பார்த்தேன், இந்தாப்பா இந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு போங்க, மேற்படி தேவைன்னா கூட என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், ஆனால் இந்த கடனை முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த கடன் வந்து கேட்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு வா பத்திரமா போவோம், இன்றைக்கே வந்து நீ யார்கிட்ட பணம் வாங்கினியோ அவர்கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன், அக்கா நீ வீட்டுக்கு போக்கா, நானும் நம்ம தம்பியும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மாமா பணத்தை வந்து கொடுத்துட்டு வந்தது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த சேட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பணம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நானும் எங்கள் மாமாவும் வரோன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க வேக வேகமாக. பசுபதி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. இனிமேட்டு கையெழுத்து போட்டாச்சுல, புவனேஸ்வரி நினச்ச காரியம் எல்லாமே நடந்துருச்சு. புவனேஸ்வரிக்கு வந்து அந்த இடத்துல கால் பண்ணுறாங்க. என்னென்ன ஆச்சு, உன்னோட ஃபோன் காலுக்கு தான் நான் ரொம்ப ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணுறேன்னு. பசுபதி எதுவுமே வந்து பேசாமல் அப்படியே வந்து சிரிக்கிறாங்க. உன்னோட சிரிப்பு போதும்னே, நடந்ததெல்லாம் நமக்கு சாதகமாக தான் நடந்திருக்கு. ஆமாம்மா, இனிமேட்டு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், அந்த மொத்த மொத்த குடும்பமும் இப்போ நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குன்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. போதுண்ணே, எத்தனை நாள் அசிங்கப்பட்டிருப்போம், திருப்பி கொடுக்கணும்ல, அது செம அடியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த சேட்டுக்கிட்ட வந்து பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இதுதான் என் பையன் வாங்கியிருந்தானா கொடுக்க மாட்டாங்களா, எதுக்கு அவனை வந்து பிரச்சனையாக்குறீங்க, உங்களால் தான் அவன் எப்படியெல்லாம் இருந்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களால் தான் அடுக்கடுக்காக பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்குன்னு. சரிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. சாரி சீனு மன்னிச்சிடணுன்னா பரவாயில்லங்கிற மாதிரி சொல்லிட்டு, அப்பாடா பெரிய பிரச்சனைலேருந்து வந்தாச்சு, சீனு கடனை அடைக்க முடியலன்னா முன்கூட்டியே வந்து சொல்லிடணும், அடுத்தது நாங்கள் தான் கையெழுத்து போட்டிருக்கோம், அண்ணனுக்கு இது தெரியக்கூடாது, பணம் வேணும்னா கேளு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாமாம்மா, வேணும்னா நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பேன், நான் உங்கள்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட கேட்க போகிறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயாவுக்கு ஒரே சந்தேகமாக போச்சு, என்னடா அது, எதுக்காக பத்மாவையும் சிவராமனையும் கையெழுத்து போட சொல்கிறாங்க, இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலையே, சீனு வந்து படிச்சிருப்பானா அப்படின்னு சொல்லும்போது, சீனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மாயா. பக்கத்தில் சிவராமன் இருக்காங்க. லவுட் ஸ்பீக்கரில் போடு, மாயா எப்படியெல்லாம் வந்து அன்பா பாசமாக உங்ககிட்ட பேசுகிறான்னு நான் தெரிஞ்சுக்கணுன்னு. டேய், கையெழுத்து போட்டப்ப ஃபுல்லாக படித்து பார்த்து தானே அத்தையும் மாமாவையும் கையெழுத்து போட வச்ச, சின்ன மாமாவையும் உன்னை நம்பி தாண்டா கையெழுத்து போட்டிருக்காங்க, படிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா ஏன் கண்ணு முன்னாடி தாம்மா அவன் பக்கம் பக்கமாக வரி விடாமல் படித்து எனக்கு சொன்னான், எந்த பிரச்சனையும் இல்லை, அதில் என்ன தெரியுமா எழுதி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. மாமா என் மனசில் ஏதோ பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது, நான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன், இவன் வேணான்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ வந்து வாங்கிட்டு இருக்கான், அதுதான் எனக்கு சங்கடமாக இருக்குது. இல்லைம்மா எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் பார்த்துட்டீங்களா மாமா, அது சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீனு வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு தான் அத்தையும் மாமாவையும் கையெழுத்து போட சொல்லியிருக்கான், இப்போதைக்கு பிரச்சனை இல்லைன்னொன்னே வேக வேகமாக வராங்க. புவனேஸ்வரி வந்து பார்க்குறாங்க. பார்த்ததும் இல்லாமல் இதை வச்சு நம்ம அடுத்தது என்ன திட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து அவங்க திட்டத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மகாலிங்கத்தையும் வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்க போகுது, என்ன நினச்சிங்க, என்ன செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, இந்த டாக்குமெண்ட்டை படித்தா உங்களுக்கே தெரியணுன்னே, என்னங்க இப்படியெல்லாம் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க, இதை படித்து பார்க்காமையா கூட கையெழுத்து போட்டாங்க. பத்மாவும் சிவராமனும் ரெண்டு பேரும் செம கேடியாச்சே, எந்த டாக்குமெண்ட்டில் வந்து கையெழுத்து போடணுன்னாலும் பார்வதி வந்து என்கிட்ட சொல்லியிருக்கா, இது மாதிரிலாம் சிவராமன் வந்து புத்திசாலித்தனமாக தான் இருப்பாப்லன்னு. ஆமாம் கரெக்டு தான் சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சூப்பர், சைக்கிள் கேப்பில் வந்து எல்லாத்தையும் பேப்பர்லாம் மாற்றி வச்சுட்டீங்களா, சூப்பர் சூப்பர், என்னையும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல. ஆமாம் சத்தமே போடாமல் இந்த காரியத்தெல்லாம் பண்ணி முடிக்கணும், அப்படி இருக்கும்போது சத்தம் போட்டால் பண்ணணும், இனிமேட்டு எல்லாமே சத்தம் போட்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற 4-5 பேர் இருப்பாங்கள்ல இந்த ஊர்லேயே பெரிய ஆளுங்க, ரகுராம் கீழே, அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. இது மாதிரி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் தான் வந்து சொல்லணும்னு. ஏமா ஆல்ரெடி நீ சொன்ன விஷயத்தில் எல்லாமே வந்து தப்பு தப்பாக தான் நடக்குது, ஒன்று நம்பியெல்லாம் நான்லாம் எதுவும் பண்ண முடியாது, ஆதாரம் இருக்குது பார்த்துக்கங்க, ஆனால் நான் உங்கள்கிட்ட இப்போ ஆதாரம் காட்டுறது பஞ்சாயத்தில் மட்டும்தான் வந்து சொல்லணும், மற்றபடி வேறு எங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு முன்கூட்டியே சொன்னதுனால சரிம்மா அப்படி என்ன வச்சிருக்கேன்னு பார்ப்போன்னொன்னே அப்படியே வந்து மூணாவது மனுஷன் மூலியமாக வந்து படித்து பார்க்குறாங்க. ஆமாங்க இப்படியெல்லாம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது சரி பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் கிட்ட சொல்கிறதுக்காக எல்லாரும் வந்து போகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.